குழந்தைகளின் பிறந்த தினத்திற்கு புது ஆடை அணியலாமா என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். சகோதரிகளே, மொத்தத்தில் பிறந்த தினம் என்பது அது நாம் கணக்கெடுக்கிற விதம் Islam த்திற்கு புறம்பான ஒரு விதம். டிசம்பர் 15ஆம் தேதி பிள்ளை பிறந்தது என்று கூறுகிறோம். இந்த டிசம்பர் கணக்கு, ஜனவரி பிப்ரவரி என்ற இந்த கணக்குக்கும் Islam த்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கிறிஸ்தியர்கள் அவர்களினுடைய அந்த வழக்கிலே உருவான ஒரு கலாச்சாரம். இந்த டேட்டை வைத்து நாங்கள் நாட்டிலே உள்ள ஒரு தேவைக்காக எங்களுடைய கால எல்லைகளை நாங்கள் நிர்ணயிக்கலாமே தவிர எங்களுடைய உண்மையான காலத்தை கணிப்பிடுவது இஸ்லாமிய பிறை கணிக்கப்படிதான் இருக்க வேண்டும். அது கட்டாயம் இருக்க வேண்டும். அது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஆனால் நாங்கள் அதை விட்டு ரொம்ப தூரமாக இருக்கிறோம். முதலாவது. இரண்டாவதாக என்ன செய்கிறோம்? பிள்ளை டிசம்பர் 15 பிறந்தால் அடுத்த வருஷம் டிசம்பருக்கு போகிறோம். ஒரு வருஷம் இன்று பூர்த்தியாகிறது என்று கூறிவிட்டு அதற்காக பிறந்த தினம் எடுக்கிறோம். இப்போது ரெண்டு வகையான கலாச்சாரத்தை செய்கிறோம். ஒன்று, டிசம்பர் 15 என்று ஒரு வருஷத்தை பூர்த்தியாக்குகிறோம். நாங்கள் உண்மையிலே பிறையை வைத்து அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைப்பதற்கு முந்தைய மாதத்தை நிர்ணயித்து விட்டான். முஹர்ரம், சபர், இது அல்லாஹு தாலா அன்று நிர்ணயித்தது. புதுசாக முகமது நபிகளார் வந்ததற்கு போல் நிர்ணயித்தது அல்ல. அதை மாற்றுவதும் கூடாது, அது ஹராம். எனவே அன்றே அல்லாஹு தாலா நிர்ணயித்த அந்த காரியத்தை நாங்கள் என்ன செய்கிறோம்? மாற்றி அதற்கு மாற்றமாக எங்களுடைய இந்த தேதிகளை குறிப்பிட்டு பெருநாள் எடுக்கிறோம். அதே மாதிரி பிறந்த தினம் கொண்டாடுகிறோம். இதுவெல்லாம் பிழையான காரியம். அந்த கொண்டாட்டங்களின் பேரில் ஆடை அணிவது அல்லது வேறு கேக்கு வெட்டுவது எது செய்தாலும் அது கூடாது. அதற்கென்று எந்த சிறப்பும் கிடையாது. அது அந்நிய கலாச்சாரத்தை பின்பற்றிய ஒன்றாக மாறும், பாவமாகும். யூத கிறிஸ்தவருடைய கலாச்சாரத்தை பின்பற்றிய பாவம் கிடைக்கும். எனவே அவர்களுக்கு ஒத்துப்போகின்ற காரியங்களை நாங்கள் செய்வது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. எனவே அதற்காக அந்த சிந்தனையில் நாங்கள் வியாபாரம் செய்வது கூட கூடாது. பிறந்த தினம் கொண்டாடுவதற்கென்று மெழுகுவர்த்தி கேட்டு வருவார்கள். பிறந்த தினம் கொண்டாடுவதற்கென்று இன்னென்ன பொருள்களை கேட்டு வருவார்கள். அதற்கென்று நாங்கள் சாமான் கொடுப்பது கூட கூடாது. எனவே அதன் பெயரால் நாங்கள் பிள்ளைகளுக்கு கேக்கு கொடுத்தாலும் சரிதான், தொபி கொடுத்தாலும் சரிதான், பிறந்த தினத்துக்கென்று கிஃப்ட் கொடுத்தாலும் சரிதான், எல்லாம் ஒரு